தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரேவதி, கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருக்கும் நிலையில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது? சென்னையை பொறுத்தவரை வானிலை நிலவரம் என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதன் காரணமாக ஆரஞ்சு எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வரும் இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்களில் தமிழ்நாட்டில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், இன்று கேரளம் மற்றும் உள் கர்நாடகாவில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஏற்கனவே தமிழகத்தில் இருபத்தி மூ இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தொடர்ந்து அதி கனமழைக்கான எச்சரிக்கையானது வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருந்த நிலையில் அதை தற்பொழுது திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. அதே போல வரும் மூன்றாம் மூன்று நாட்களுமே கேரளம் மற்றும் தெற்கு உள் கர்நாடகாவில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட தினங்களை பொறுத்தவரை அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஏற்கனவே அறிவிப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நான்கு சென்டிமீட்டர் முதல் ஒரு சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகி இருக்கிறது. வட தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளிலும் தென் தமிழக உள் மாவட்டங்களின் பகுதிகளிலும் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு வரை என வெப்பநிலை அளவானதும் பதிவாகி இருக்கிறது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மலை மாவட்டங்களிலும், தேனி, தென் திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், கன்னியாகுமரி உட்பட இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் தான் வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.